உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று. உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று. Roja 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 Roja. இது வந்து 99ல வந்து பாடினது.
99.
9ல 26 இயர்ஸ். என்னோட சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை தான். நான் ரோட்ல உட்காந்து கச்சேரிகளில் மேலே பார்ப்பேன் இல்லையா, அது ஒரு ஃபேண்டசி. அப்போ வந்து அந்த ஸ்டேஜ் நம்ம கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துன்னே இருந்துச்சு.
ஆ.
அந்த பாட்டு அந்த ஷோ முடிஞ்சு மறுநாள் பேப்பர்லலாம் இந்த பாட்டை பற்றி மட்டும் தான் பேசினாங்க.
அப்படியா?
எனக்கு வந்து ஜிவி ரீச் பண்ணார், பேசினார், ஆமாம் மெசேஜ் பண்ணார்.
இந்த வைரல் ஆனதுக்கு அப்புறம். ஓ! ஓகே.
சந்தோஷ் நிக்காலில் பேசினார், அவர் ட்வீட் பண்ணார்.
ஆ. ஆ.
அதுக்காக என்னோட ஃபர்ஸ்ட் பாட்டே அவர் தான் ஏன் பாடினார் அப்படின்னு.
என்ன பாட்டு?
உனக்குத்தானே கொடுக்க வேண்டும் டாக்டர் பட்டம், டாக்டர் வாழ்க ராஜா, Vasool Raja MBBS.
ஆ.
ரொம்ப நாள் ஏக்கங்க இது.
ஆ.
என்ன மாதிரி இருக்கு நிறைய மியூசிஷியன்ஸுக்கு, நிறைய ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு உண்டான ஏக்கம் தான் அது.
ஓகே.
நமக்கு டேலண்ட் இருக்குது, அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம், பட் ரெகக்னேஷன் கிடைக்கல. ஆரம்ப காலத்தில் ரஹ்மான் சார் ஸ்டுடியோ வாசல்லாம் போய் நின்றுருக்கேன்.
ம்.
ஏன்னா பைத்தியமா நீ அப்படிலாம் என்ன கேட்டிருக்காங்க. எதுக்கு இங்கே உட்காந்துருக்கிற நின்றுட்டுக்கிறெல்லாம் கேட்பாங்க.
ஓகே.
ஏதாச்சும் ஒரு சான்ஸ் வெளியே வருவாரா, அவர் பார்க்கலாமா அப்படின்னு. லவ்வபிள் சோர்ஸ் யார் என்னன்னே தெரியாது எனக்கு.
ஓகே.
அவங்களுக்கு வந்து என்னென்ன கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, இவர் ஜெயிக்கணும், இவரை ட்ரெண்ட் பண்ணுங்க, இவர் ஹிட் ஆகணும், என்ன அழகாக பாடுறாரு, வாய்ஸ் எப்படி இருக்கு, எனக்கு புரியலங்க.
ம். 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 ஆ.
நான் உங்களுக்கு எப்படி thanks சொல்ல போறேன்னே தெரியல.
Filmibeat Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரத்துக்கான ஒரு வைரல் ஸ்டார் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே இவர் பாடுற ரோஜா ரோஜா பாடல் தான் எங்கும் அப்படியே ஒலித்து கொண்டு இருக்கிறது. ஸோ சிங்கர் Sathyan அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
எஸ், எப்படி இருக்கீங்க Sathyan?
I'm good, great, happy.
<chuckles> Okay. Actually அதான் சோசியல் மீடியால இந்த வீக் ஸ்டார் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வீக்கும் ஒவ்வொரு பிரபலங்கள் வர்றப்போ வந்து உங்களுடைய பாடல் தான் ரோஜா ரோஜா. ஸோ எங்க இருந்து இது வைரல் ஆச்சு அப்படிங்கிறது தெரியல. யார் உங்களுக்கு வந்து இதை வந்து அனுப்புனா? உங்களுக்கு பார்த்தப்போ எப்படி இருந்துச்சு? எப்பவோ பல வருடங்கள்ல எத்தனை வருஷம் இருக்கும்?
இது வந்து 99ல வந்து பாடினது.
99.
9ல 26 இயர்ஸ்
Oh my god. Okay.
தீவுத்திடலில், சென்னை தீவுத்திடலில் நடந்த ஷோ இது.
Ah.
சாதக பறவைகள் ஆர்கெஸ்ட்ரா விட.
ஓகே.
இது வந்து யாரோ எனக்கு மலேசியாலேருந்து இதை அனுப்பினாங்க.
மலேசியால இருந்து வந்தது. ஆ.
நம்ம இந்த வீடியோ வந்து இது வைரலாக இருக்குதுன்னு. அப்போ வந்து லைக் இது லெஸ் தேன் 1 மில்லியன் இருந்துச்சு.
ஆ.
ஓ அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் எனக்கே தெரிஞ்சு இந்த சாதக பறவைகளோட யூடியூப்ல இதை போஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு.
இப்போ போஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆமாம், இல்லை அப்போயே போஸ்ட், அவங்க தான் முதல்ல போஸ்ட் பண்ணது.
ஓகே. ம். ஓகே.
சாதக பறவைகளோட பேஜில் அவங்க போஸ்ட் பண்ணாங்க.
ம்.
அப்புறம் சம்மன் எனக்கு அதை ஷேர் பண்ணாங்க, இது நீ தானே அப்படின்னு சொல்லி கேட்டு, ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
அப்போ நானும் அவங்களை கேட்டேன், என்னையும் டேக் பண்ணுங்கன்னு.
ஓகே.
அப்போ வந்து லைக் இது ஒரு 100K அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது.
ஓகே.
பரவாயில்ல, நல்லா இவ்வளோ பேர் பார்த்துருக்காங்களே போட்ட ஒன்று அப்படின்னு நினச்சி ஹாப்பியாக இருந்தேன்.
ஆ.
ஆனால் ஓவர் நைட்டில் அது வந்து வித்தின் ஒன் டே 1 மில்லியனை தாண்டி போகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே.
அண்ட் இப்போ அது மோர் தென் 4 மில்லியனில் போயிட்டுருக்குது.
ஓகே. அப்ப என்ன படிச்சிட்டு இருந்தீங்க?
அப்போது நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன், காலேஜ் போயிட்டு இருந்தேன்னு கேட்டால் நியாயம். படிச்சுட்டு இருந்தேன்னு சொன்னால் எப்படி சார்?
<laughs> சரி, ஸ்கூலோ காலேஜா?
நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் அப்போது.
ஓகே. எந்த காலேஜ்?
டிஎஸ் நாராயணசாமி காலேஜ்னு அப்போ வந்து அது நாவலூரில் இருக்குது.
ஆ. ஓகே, ஓகே.
இப்போ அது அந்த காலேஜே இல்லை.
ஆ.
இப்போ அதான் வழக்கம் போல் சொன்னேன்ல, காலேஜ் போயிட்டு இருந்தேன், கச்சேரி தான் படிச்சுட்டு இருந்தேன்.
போயிட்டேன். ஓகே. ஆக்சுவலி அப்போ வந்து பார்ட் டைமா இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்களா நீங்க காலேஜ் படிச்சிட்டு இருந்த டைம்ல?
பார்ட் டைமாக காலேஜ் போனேன், மெயின் டைமாக வந்து கச்சேரி தான், லைட் music தான்.
ஓ! ஸோ is
ஏன்னா நம்ம ஃபேமிலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற ஒரு மெயின் சோர்ஸாக நான் கச்சேரி போகிறது நடந்துச்சு.
ம்.
ஸோ நம்ம கச்சேரி போனால் தான் சில விஷயங்கள் நடக்கும் வீட்டில்.
ஓகே.
அதனால I'm not force to டூன்னு சொல்ல முடியாது, I am happy to do.
ஆ, okay.
நான் அது ஜாலியாக தான் செஞ்சுட்டு இருந்தேன்.
ம், ம்.
அது தெரிஞ்சோ தெரியாமல் வீட்டுக்கு ஒரு பலமாக மாறிட்டு இருந்தது.
ஓகே.
எங்கள் அம்மா வந்து பையன் கச்சேரி போயிட்டுருக்கிறான், அவன் ஃபுல் ஃப்ளெஜ்டில் போகிறான், ஹாப்பியாக போகிறான், வீட்டுக்கும் வரான், நமக்கு ஹெல்ப் பண்ணுறான், ஸோ அவன் போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க.
ஓகே.
கச்சேரி கச்சேரி கச்சேரி.
அப்போ அதுக்கு எவ்ளோ சம்பளம் குடுத்தாங்க ஞாபகம் இருக்கா? இந்த கச்சேரிக்கு எவ்ளோ?
எந்த கச்சேரிக்கு நான் இப்போ 150 ரூபா வாங்கினேன்.
ஆ. எத்தன பாடல்கள் பாடுனாலும் ரூ. 150 தான் ஒரு கச்சேரிக்கு.
ஆமாம், முதல் முதல்ல நான் வாங்கின பேமெண்ட் வந்து 20 ரூபா, 20 ருபீஸ் நான் பேமெண்ட் வாங்கினேன்.
ஆ.
அந்த காசை அன்றைக்கே தொலைச்சிட்டேன்.
<laughs>
தொலைச்சிட்டு அப்போ வந்து I'm just like ஒரு 13 years 14 years boy அப்போ நான்.
ஆ. ஓகே.
அப்போது உட்காந்து அழுதுட்டு இருந்தேன் இந்த மண்டபத்தில், காசு தொலைஞ்சிச்சின்னு தேடிட்டு இருந்தேன் நான்.
ம்.
அப்போ வந்து அந்த கல்யாண வீட்டுக்காரர் வந்து என்னப்பா தேடுறேன்னு கேட்டார்.
ம்.
இல்லை சார், என் பேமெண்ட்டு காணும். எவ்வளோப்பா அப்படிங்கிறார்.
ம்.
20 ரூபா சார் அப்படின்னு சொல்லி எழுதிருந்தேன். இதுக்காப்பா அழுகுறேன்னு சொல்லி 50 ரூபா கொடுத்துறாரு.
Oh my God! ம்.
ஸோ அதெல்லாம் ஆரம்பிச்சுது. சார் பேரில் அந்த டைமில் வந்து 150 அந்த ரேஞ்சு வாங்கிட்டு இருந்தேன்
நைஸ். ம். ஓகே. யார் அப்போ உங்களுக்கு மென்டர், குருவா இருந்தா? யார் வந்து உங்கள கோஆர்டினேட் பண்ணி கூட்டு போவா? எப்படி அந்த கச்சேரி எத்தன கச்சேரிகள் பண்ணியிருப்பீங்க நீங்க?
நான். மாதமே வந்து ஒரு மாதம் 35 கச்சேரி 40 கச்சேரி பண்ணுவோம்.
ஓ! ஓகே.
ஒரு நாளைக்கே 3 கச்சேரிலாம் போயிட்டுருப்போம்.
ஆ.
அப்போ வந்து அது ஒரு பியூட்டிஃபுல்லான லைஃப். அது மென்டார்னு சொல்ல முடியாது, நமக்கு நாமே மென்டார்ஸ் தான்.
Yes, yes. ஆ.
நமக்கு ஸ்டேஜ் கிடைச்சா போதும்.
ஆ.
என்னோட சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை தான். நான் ரோட்டில் உட்காந்து கச்சேரிகளில் மேலே பார்ப்பேன் இல்லையா, அது ஒரு ஃபேண்டசி.
ஆ. ஆ.
அப்போ சின்ன பசங்க, 12 வயசு 13 வயசு, மியூசிக்கில் ஒரு நாட்டம் வந்தது.
ஓகே.
எங்கள் அம்மா பாடுவாங்க, தன்னை மறந்து கோயிலில் அப்படியே குடும்ப கவலைகள்லாம் சொல்லி பாடுவாங்க.
ஆ.
அப்படி தான் எனக்கு மியூசிக் எனக்குள்ளே இன்ட்ரடியூஸ் ஆச்சு.
கத்துக்கிட்டீங்க. ஆ.
அப்போது வந்து ஸ்டேஜில் பார்க்கும்போது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். வா பாடுறாங்க ஸ்டேஜில் அப்படின்னு கீழே உட்காந்து பாடுறாங்க. ஆனால் சம்டைம்ஸ் எனக்கு அதை ரெகுலராக பார்க்க ஆரம்பித்தேன். எங்கே கச்சேரி நடந்தாலும் ஓடி போயிடுவேன், ரோட்டில் உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். அப்போ வந்து அந்த ஸ்டேஜ் நம்ம கிடச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்துன்னே இருந்துச்சு. ஸோ அது மூலிமா நான் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். நிறைய பேர் கேட்க ஆரம்பித்தேன். ஒரு 6-7 மாதம் கச்சேரி பாட கூப்பிடுவாருன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு இருந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் மட்டுமே தூக்க வச்சுருந்தாங்க.
ஓ!
6வது படிக்கிற பையனுக்கு அவ்வளோ வேலை கொடுத்துருந்தாங்க, ஸ்பீக்கர் பாக்ஸ்லாம் தூக்கிட்டு இருப்பேன் நான்.
ம்.
ஸோ அதுதான் 6 மந்த்ஸாக நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் ஸ்டேஜ் கிடைக்கல.
ஓகே.
அப்போ கூட ஒரு ஃபைன் ஸ்டேஜ் ஒரே ஒரு நாள் ஒரு ஸ்டேஜ் கிடச்சிது, ஒரு பாட்டு பாடினேன்.
ஓகே. ஓகே.
அதை பார்த்து இன்னொரு ஆர்கெஸ்ட்ராக்காரங்க கூப்பிட்டாங்க.
ஓகே.
அவங்க கூப்பிடல, அது அப்படியே
ம். அப்படியே இதாயிடுச்சு. ஆனா இந்த ரோஜா ரோஜா பாடல் காதலர் தினத்துல இருந்து மெய் மறந்து அந்த ஒரிஜினல் சிங்கருக்கு ஈக்குவலா இருந்தது. அதனால தான் அது இப்போ அவ்வளோ வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்போ கேட்கிறப்ப கூட அந்த சவுண்ட் எல்லாமே வந்து உங்களுடைய குரல்ல வந்து செம்மையா இருக்கு. ஸோ எப்படி ஃபீல் ஆகுது அந்த பாட்டு அவ்வளோ மெய் மறந்து ரசிச்சு அந்த இளம் பருவம் வேற இல்ல?
இளம் கன்று பயமறியாதுங்கிற மாதிரி தான் எனக்கு அதோடைய பிரதிபலன்கள் தெரியாது.
ம். ம்.
இது எப்படி ரசிக்கிறாங்களா இல்லையான்னு கூட எனக்கு புரியாது.
ஆ.
ஒரு பாட்டு பாடும்போதும் அந்த பாட்டை நல்லா பாடணுங்கிறது மட்டும்தான் என் மோட்டோவில் நிற்கும், விஷனில் நிற்கும்.
ஓகே.
ஸோ அந்த பாட்டுக்குள்ளே மட்டும்தான் நான் இருப்பேன், அந்த ஜோனில் மட்டும்தான் இருப்பேன் எப்பவுமே. நீ எனக்காக பண்ண அந்த பாட்டை அப்படின்னு என் ஒய்ஃப் கூட அடிக்கடி கேட்பா.
<laughs>
நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், இல்லைம்மா அப்படின்னு.
ம். <laughs>
ஏன்னா அதான் உண்மை. நான் அந்த பாட்டுக்குள்ளே தான் இருப்பேன்.
ம்.
சோகமான பாட்டு இருந்தாலும் அந்த பாட்டுக்குள்ளே போயிடுவேன், அண்ட் ஹாப்பி பாட்டாக இருந்தாலும் அதுக்குள்ளே போயிடுவேன்.
ஓகே.
அந்த மோடில் தான் நான் நிற்பேன். அது எதையும் யோசிக்க தோணாது, அவங்க கை தட்டுறாங்களா இல்லையான்னு. ஆனால் கை தட்டினா அது ரொம்ப ஹாப்பியாகும்,
அப்பவே அந்த பாட்டுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் வந்திருக்கும்ல உங்களுக்கு?
பயங்கர ரெஸ்பான்ஸ்.
ஆ.
அந்த பாட்டு அந்த ஷோ முடிஞ்சு மறுநாள் பேப்பர்லலாம் இந்த பாட்டை பற்றி மட்டும் தான் பேசினாங்க.
அப்படியா? ஆ.
இந்த மாதிரி ஒரு ஷோ நடந்தது, இந்த ஷோவில் இந்த ரோஜா ரோஜான்னு ஒரு பாடலை ஒரு பாடகர் சிறப்பாக பாடினார்.
ஆ.
அவர் பாடினாரா இல்லை வாசித்தாரா என்று தெரியாத வண்ணம் பாடினார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேப்பரில் அந்த பாட்டை மென்ஷன் பண்ணி போட்டாங்க.
ஓகே.
அதை வந்து எங்கள் மாமனார் அப்போ வந்து என் ஒய்ஃப் என் கூட தான் பக்கத்தில் இருந்துருப்பாங்க.
ஆ. அப்பவே சின்ன வயசு, அப்பவே கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் ஜஸ்ட் அந்த கச்சேரியில் மீட் பண்ணோம்.
ஆ. ஓ! ஓ!
We are just like colleagues மாதிரி தான்.
ஓ! ஓகே. ஆ.
அப்போ லவ்லாம் கூட ப்ரப்போஸ் பண்ணல.
ஓகே, ஓகே. கிடையாது. ஆ.
பட் எனக்கு அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். அப்போவே அவங்க அப்பா கூட வருவார்.
ஓகே, ஓகே. ஃபைன்.
அவர் மறுநாள் கச்சேரி வாங்க பேப்பரில் வந்திருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டினார்.
ஆ. ஆ. ஓகே.
அந்த ரெக்கக்னேஷன் அப்போயே அந்த பாட்டுக்கு கிடச்சிது ஸ்பெஷலாகவே.
ஆனா அந்த பாடல் பாடின பாடகரோ இல்ல இசையமைப்பாளர் AR ரகுமானோடைய சாங் இல்லையா? அவங்க யாராவது அப்போ அது கிடையாது.
இல்லை அந்த மாதிரிலாம் இல்லை.
இப்போ?
இப்போது அவங்க கிட்ட இருந்துலாம் எனக்கு இந்த ரெஸ்பான்ஸ் இல்லை.
ஆ.
இப்போ வரைக்கும் AR Rahman எனக்கு ஒரு எட்டாத கனி தான்.
ஓகே.
அது என்னோட ட்ரீம்.
பக்கத்துல தான் இருக்காரு ஆக்சுவலி உங்க வீட்ல இருந்தானா.
பக்கத்தில் தான் இருக்கிறாரு.
ஆ.
ஆனால் பக்கத்தில் இருக்கிற சில விஷயங்கள் தானே நிறைய பேர் தெரியுது இல்லை.
S, S, S.
So பார்க்கலாம், அது ஒரு காலம், அதுக்கு ஒரு டைம் வச்சுருக்கோம்.
ம். ஓகே. ஆ. ஓகே. ஆக்சுவலி வேற யார் பேசினா உங்ககிட்ட?
எனக்கு வந்து ஜிவி ரீச் பண்ணார், பேசினார்.
இந்த வைரல் ஆனதுக்கு அப்புறம்.
ஆமாம், மெசேஜ் பண்ணார்.
ஓ! ஓகே.
நானே ரொம்ப நாளாக எல்லா கம்போசர்ஸ்க்கும் டச்சில் தான் இருப்பேன், பேசிட்டு தான் இருப்பேன்.
ஆ. ஆ. ஆ.
அவர் மெசேஜ் பண்ணார்.
ஆ.
அண்டு சந்தோஷ் நிக்காலில் பேசினார், ஃபோன் பண்ணி.
ஓ! சந்தோஷ் நாராயணன்.
ஆமாம், சந்தோஷ் நாராயணன் பேசினார். பேசிட்டு அவர் ட்வீட் பண்ணார் அதுக்காக.
ஆ.
அவர் ட்விட்டரில் வந்து நிறைய பேர் கேட்டாங்க. அப்போ அவரும் அந்த கவுண்டர் கொடுத்துருக்காரு, என்னோடய ஃபஸ்ட்டு பாட்டே அவர் தான் ஏன் பாடினார் அப்படின்னு.
ம். என்ன பாட்டு?
வா ரூட்டு தலை அட்டகத்தி, அது நான் தான் பாடினேன்.
ஆ. ஓ! நைஸ்.
ஸோ என்னோடய ஃபஸ்ட்டு சாங் அவர் தான் பாடினார். எனக்கு அவர் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிற மாதிரிலாம் அவர் போட்டிருந்தார்.
Okay, okay.
So good, is such a sweetheart.
Ah. Okay. Actually நிறைய பாடல் Vasool Raja MBBSல Kamal Haasan கூட சேர்ந்து பாடியிருக்கீங்க.
அதான் என்னோடய ஃபஸ்ட்டு சாங்.
அப்படியா?
பரத்வாஜ் சாரோடைய யாரு?
பரத்வாஜ் சாரோட மியூசிக்கில் கலக்க போவது யார்.
எனக்கு ரொம்ப புடிச்ச பாட்டுங்க. அது இப்ப செக் பண்ணப்பதான் எனக்கு தெரிஞ்சுச்சு. சவுண்ட் ட்ராக் வந்து Kamal Haasan சார் கூட சேர்ந்து பாடியிருக்கீங்க. எப்படி இருந்தது அந்த ஃபர்ஸ்ட் பாட்டு கமல் சார் கூட?
ஆக்சுவலி நான் கமல் சார் கூடலாம் பாடலை. அப்போ வந்து இன்னும் உங்களுக்கு தெரியும் எப்படி ரெக்கார்டிங் ப்ராசஸ்ன்னு.
அத தனியா எஸ். ஆமா. ஆமாமா.
நான் அது ட்ராக் தான் பாடினேன்.
ஆ.
பரத்வாஜ் சாரோட கச்சேரியில் பாட ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ.
சாருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இந்த பையனை வச்சு ட்ராக் பாட வைப்போன்னு.
ம். ஓகே.
ஸோ ஒரு ஒன் ஃபைன் டே நைட் திடீர்னு சார் ரெக்கார்ட் பண்ண போகிறோம்.
ஆ.
ஈவினிங் ஃபாஸ்ட்டாக ட்ராக் ஒன்று பாடணும், சத்யன் வா ஸோ பாட சொன்னார்.
ஓகே.
அப்போ வேறு லிரிக் இருந்தது, பல்லவி சரணம் வந்து the same 70 என்றால் அதற்கு கமல் சார் தான் ஃபுல் சாங் பாட போகிறார், we know that.
ஓ! okay. ஆ. ah. Okay.
So நான் ட்ராக் மட்டும் தான் பாடினேன், போயாச்சு.
ம்.
கமல் சார் வந்து பாடிட்டார்.
ஆ.
பல்லவி மட்டும் he is not happy with the lyrics, you want the change, வேறு லிரிக்ஸ் பண்ணி கொடுங்க, பல்லவி சரணம் பாடிடலாம், இன்னொரு சாங் பாட போகிறோம் இல்லையா ஆழ்வார்பேட்டை ஆண்டவா, அப்போ வந்து இதை ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
okay. ஓகே. ஓ! ஓகே.
அப்புறமா லிரிக்ஸ் சேஞ்ச் வந்தது.
ஓகே.
அந்த சேஞ்ச் வந்ததுக்கப்புறமா நான் பாடினேன், கலக்க போவது யார் நிலைக்க போவது யாரு,
ம். பாடலாமே.
கலக்க போவது யாரு நீதான், நிலைக்க போவது யாரு நீதான், கோரஸ் பண்ணலாம்.
ஆ.
பருந்தி உழைப்பவன் யாரு நீதான், வயசை தொலைத்தவன் யாரு நீதான், உனக்குத்தானே கொடுக்க வேண்டும் டாக்டர் பட்டம், டாக்டர் வாழ்க ராஜா Vasool Raja MBBS.
எனக்கு வராது. நான் வரல. ஆ.
இந்த லிரிக்ஸ் சேஞ்ச் பண்ணி வந்தது.
நைஸ். ஆ. ம்.
ஸோ நான் பாடினேன்.
ம்.
அப்புறம் அன்றைக்கி ரெக்கார்டிங் கமல் சார் வந்து கேட்கும் போது இந்த வேர்ஷன், இப்போ கேட்குற ஆடியோ வேர்ஷன் அவர் கேட்டார்.
ஆ. ஓகே.
அது யார் பாடினதுன்னு கேட்டார்.
ஆ.
பல்லவி நியூ சிங்கர் Sathyan.
ம்.
ஓகே, அந்த வாய்ஸ் எனக்கு மேட்ச் ஆகுது, Let it be, அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு அவர் ஓப்பன் பண்ண கேட்டு தான் அது.
ஆ. ஓ! பண்ணு. ஓகே. Fine, fine. நைஸ்ங்க. அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து யார் யாரோடைய, ஏன்னா கழுகு படத்துல பாடியிருக்கீங்க. அவன் இவன்ல பாடியிருக்கீங்க. நிறைய பட யாருக்கு?
யுவனுக்கு நிறையா பாடிருக்கேன்.
Yuvan.
Yuvan Shankar Raja.
ஓ! Okay, fine.
Bharadwaj சாருக்கு அடுத்து எனக்கு சைமல்டேனியஸாக இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு காலேஜ் எனக்கு வந்து கம்போசர்ஸ் கிட்ட வந்து யுவன் தான்.
ஆ. ஆ.
மன்மதன் படத்துக்கு வந்துச்சு. பட் அப்போ அந்த ரெக்கார்டிங் நடக்கலை.
ஆ. ஓ!
But I was waiting there, பாடுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் அது நடக்கலை, it was not happen.
இது okay.
அப்புறம் கலக்க போகிறது யார் தான் ஃபஸ்ட்டு சாங்காக வரணும்னு பிளெஸிங்ஸ்.
ம். எஸ். ஓகே.
அப்புறமா அகெயின் யுவன் கிட்ட அறிந்தும் அறியாமலும் படத்தில் சில் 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 மழையே எங்கே இருந்தாய் அந்த சாங் பாடினேன்.
யுவனா? ஓகே. ஓ! ஓகே.
அண்ட் அங்கேருந்து ஜேர்னி யுவன் கூட நிறையா பாட ஆரம்பித்தேன்.
ஓகே.
பாஸ்ன்ற பாஸ்கரன், ஆம்பளைக்கு பொம்பளைக்கும், மாற்றான், மாற்றான் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ், நிறையா நேர்கொண்ட பார்வை, ஆவன் இவன், ஸோ மச்.
ஆ. ம். ம். ஓகே. எஸ். ஆக்சுவலி நிறைய வந்து கம்போசர், சிங்கர்ஸ் கூட நீங்க டிராவல் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம்
டாப்ல இருக்கிற எல்லார் கூடயுமே பண்ணியிருக்கீங்க. சோ அதனால தான் ஏதோ ஒரு விதத்துல வந்து அந்த கடவுள் இயற்கையை நிகழ்த்தி வைக்குங்கிற மாரி இப்போ வந்து உங்கள உலகறிய செஞ்சிருக்கு ரோஜா ரோஜா இல்லையா?
இயற்கை nothing but the pure soul.
ah.
இன்னும் அதான், அது எல்லாமே நம்ம எல்லாருமே இயற்கையோட குழந்தைங்க தான்.
ம். எஸ்.
அதை நம்ம நம்பணும்.
ஆமாமா. ஆமா.
தன்னிச்சையாக நீங்கள் சனா நான் Sathyan அப்படின்னு விஷயத்தெல்லாம் கிடையவே கிடையாது.
ம். S.
The all child's அந்த யூனிவர்ஸ்க்கு, அந்த யூனிவர்ஸ் தான் அந்த மேஜிக் பண்ணுது.
ம்.
ஸோ எல்லாமே சோல்ஸ் பண்ணுறவங்க.
ஓகே.
ஏன்னா லவ்வபிள் சோல்ஸ் யார் என்னன்னே தெரியாது எனக்கு.
ஆ. ஓகே.
அவங்களுக்கு வந்து என்னென்ன கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க, இவர் ஜெயிக்கணும், இவரை ட்ரெண்ட் பண்ணுங்க, இவர் ஹிட் ஆகணும், என்ன அழகாக பாடுறாரு, வாய்ஸ் எப்படி இருக்குது, எனக்கு புரியலங்க.
ம். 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 எஸ். ம்.
நான் அவங்களுக்கு எப்படி thanks சொல்ல போகிறேன்னே தெரியல.
ஓகே.
இன்னும் நிறையா பாடணும், அவங்களுக்கு அதான் வேணும்.
ஓகே. ஓகே.
நான் அதை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓகே. ஆக்சுவலி இத்தன வருஷமா இசையோடயே தான் இருக்கீங்க. ஆனா இப்பதான் அந்த பெயருக்கான அந்த இது தெரியுதுன்னு உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? இது வந்துருச்சுன்னு இப்ப நினைக்கிறீங்களா நீங்க? ஆக்சுவலி Sathyan அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குல்ல. எப்போ பண்ண இத்தன வருஷத்துக்கு அப்புறமா.
ஏன் ரொம்ப நாள் ஏக்கங்க அது.
ஆ.
என்ன மாதிரி இருக்கு நிறைய மியூசிஷியன்ஸுக்கு, நிறைய ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு உண்டான ஏக்கம் தான் அது.
ஓகே.
நமக்கு டேலண்ட் இருக்குது, அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம், பட் ரெகக்னேஷன் கிடைக்கல.
அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா இங்க வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூலயும் அந்த ஒரு சின்ன கட் வைரல் ஆயிட்டு வருது. சில கேஸ்ட் இருக்கு. சோ அதனால தான் அது இதாகுது அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு.
ஃபேவரிசம் இருக்க தான் செய்யுங்க.
ஆ.
நீங்கள் அதை அவாய்ட் பண்ணவே முடியாது. பட் அதெல்லாம் தாண்டி நீங்கள் டேலண்ட்டை வளர்த்துக்கிட்டே போகும்போது அது வந்து ஒரு கோடுக்கு பக்கத்தில் இன்னொரு பெரிய கோடை போட்டோன்னா அந்த கோடு சின்னதாகிடும்.
ம். விரக்தி ஆயிராதா?
இதுதான் லாஜிக்.
எஸ். இருக்கோடுது.
இதை நம்ம முன்னாடியே வந்து ஒருத்தர் சாதிச்சிருக்காரு, இசைஞானி.
ம்.
அவர் பார்க்காத அவமானங்களா அசிங்கங்களா, அவர் எவ்வளோ விஷயங்களை டேலண்ட்டை மட்டுமே வளர்த்துக்கிட்டு அவர் வரும்போது இல்லாத விஷயமா இப்போ இருக்க போகுது.
ம், ம், ம்.
அது இன்னும் இருந்து தான் இருக்குது.
ம். Okay, okay.
எல்லா பாலிடிக்ஸ், எல்லா ஃபேவரிசம், எல்லா விஷயங்களும் இருந்து தான் இருக்குது.
ம்.
அவருக்கு அது ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கும். பட் அவர் டேலண்ட்டை மட்டுமே காட்டினார். வாயை திறந்து பேசலை, கத்தி எடுத்து சண்டை போடலை, வெறும் மியூசிக்கால மட்டுமே ஜெயிச்சு அத்தனை பேரையும் காலை விழ வச்சார். அது ஒன்றும் போதும். அவர் தான் பெரிய ரோல் மாடல் நம்ம எல்லாருக்குமே.
ஓகே. நீங்க அப்ப அப்படிதான் நினைச்சிட்டு நீங்களும் கடந்து போறீங்க.
நம்ம டேலண்ட்டை வளர்த்துப்போம் மச்சான், அதாண்ட ஜெயிக்கும் அப்படின்னு.
ஆ. ஓகே.
என்ன வேணால் எவ்வளோ வேணாலும் எனக்கு பிடிச்சவன் இவன், இவன் ஏன் ஆளு, அது இது என்ன வேணால் பண்ணிட்டு போ, ஆனால் நீயே ஒரு நாள் டேலண்ட்டுக்கு தலை வணங்குவ.
ஓகே.
டேலண்ட்டுக்கு அவ்வளோ பவர் உண்டு. அது ஆர்ட்ஸ், அதான் ஆர்ட்.
ஓகே. யார் மறக்க முடியாத ஒரு கம்போசர் உங்களுக்கு?
எனக்கு எல்லாருமே வந்து ஒரு ஒரு வகையில் இன்ஸ்பயர் பண்ணிருக்காங்க.
ஓகே.
மறக்க முடியாதுன்னு யாரையுமே மறக்க முடியாது.
ம்.
ராஜா சார்லாம் வந்து இன்னும் அவர் கூட இருந்திருக்கேன், அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கிறேங்கிறது எனக்கு பெரிய பாக்கியம்.
ம். அப்படி இது கச்சேரியிலயா இல்ல தனிப்பட்ட பாடல்கள்ல சினிமா?
தனிப்பட்ட பாடல்களில் சினிமாவில் அவரோட மியூசிக்கில் பாடியிருக்கிறேன்.
என்ன பாட்டு?
அவருக்கு வந்து பொன்னர் சங்கர் படம் அண்ட் தாரத்தப்பட்டை அண்டு தோனி படம் தெலுங்குல, இதெல்லாமே நிறைய பண்ணிருக்கோம்.
ஆ. ஆ. எஸ். ம். ம்.
அவருக்கு நிறைய ஒர்க் பண்ணிருக்கோம். ஹிந்தி படம், ஷமிதாப், இதெல்லாமே பேக்ரவுண்டில்.
ஓ!
அதையும் தாண்டி நிறைய ட்ராவல் பண்ணிருக்கேன் அவர் கூட.
ஆ.
எனக்கு ராஜா சாரை தெரியும்னு சொல்கிறத விட ராஜா சாருக்கு எனக்கு நல்லா தெரியும்.
ஆ. அப்படியா? ஓகே.
வாயா ராக் ஸ்டார்னு அவர் வாயால் என்னை கூப்பிட்டார்.
ஆ.
ஸோ அதே பிளெஸிங்ஸ் தான்.
ஆ. Okay, fine. இப்போ பார்த்திருப்பாரா அவரு? ஏன்னா சோசியல் மீடியால அந்த அளவுக்கு ஆக்டிவா இருப்பாரான்னு தெரியல.
தெரியல,
தெரிஞ்சவங்க யாராவது பக்கத்துல இருந்தவங்க மேபி காட்டியிருப்பாங்க இல்லையா?
இருக்கலாம். ஆஃப்டர் கோவிடுன்னு நான் சாரை பார்க்க முடியல இன்னும்.
Sathyan. ஆஹா.
அவர் ஷோஸில் பிஸி ஆகிட்டார்.
ஆ.
நான் வேணாம், இதுக்கு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஓகே.
அவர் கூப்பிடாம போய் அவரை பார்க்குறது வந்து அவரே டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காதுன்னு தான் நான் அமைதியாக இருக்கிறேன்.
ஓகே. இப்போ சமீபத்துல நீங்க முடிச்ச ஏதாவது ஒரு பாடல் என்ன?
சமீபத்தில் எங்கள் சினிமாவில் எதுவும் பாட்டே கிடையாது.
கிடையாது. கிடைக்கிறது கஷ்டமா இருக்கா Sathyan?
கிடைக்கிறது கஷ்டம்னு சொல்றதை விட இன்றைக்கி ஸ்கேட்டர் ஆயிருக்கு.
ஆ.
வாய்ப்புகள் வந்து ஸ்கேட்டராக இருக்குது. இது பத்தாததுக்கு டெக்னாலஜி இருக்குது.
Okay.
So anyone can sing a song.
Yes.
நம்ம கம்ப்யூட்டர் தான் பாதி பாட்டு பாடும். Best singer award goes to the computer.
Yes. Then கான்சர்ட்லயே இப்போ உங்களோட இதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் அப்படி வந்திருந்ததுன்னு சொன்னீங்க இல்லையா? இவர் பாடுறாரா? இல்ல வந்து வேற யாராவது இது பண்றாங்களா? இப்ப கான்சர்ட்லயே என்ன சொல்லுவாங்கன்னா, பெரிய சிங்கர்ஸ் பாடுறப்போ பின்னாடி ஆல்ரெடி ரெக்கார்ட் இது போகும் அப்படிங்கிற மாரி சொல்லுவாங்க. ஆனா நீங்க கச்சேரியில இருந்து வந்த நபர் இல்லையா? நீங்க எப்படி பாக்குறீங்க? கச்சேரி டூ கான்சர்ட்.
எனக்கு அது ஆக்சுவலி ஒரு பிளே கிரவுண்ட் மாதிரி.
ம்.
Stage is a play ground for me because எனக்கு அது ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ்.
ஓகே.
ஸ்டேஜ் கிடைச்சா போதுங்க.
ஆ.
I not டிமாண்ட்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன் பெருசாக. எனக்கு அந்த ஸ்டேஜ் வேணும்.
ஓகே.
I want to see people, I want to sing happily.
இப்ப யாராவது கான்சர்ட்ல போய் நீங்க பாடுறது உண்டா? ஏதாவது நடக்குதா அப்படி?
மியூசிக் கம்போசர்ஸோட கான்சர்ட்ஸ் இப்போதும் நான் போகிறதில்ல. பிஃபோர் கோவிட் ஹாரிஸ் ஜெயராஜ், யுவனுக்கு எல்லாருக்குமே போனேன். ராஜா சார் கூட நிறைய ட்ராவல் பண்ணோம்.
ஆ.
And after that I think they are fit with some set of musicians and அப்படி போயிட்டுருக்குறாங்க.
ம். ஓகே.
ஸோ இப்போ எதுவுமே பெருசாக இல்லை.
ஓகே. ஸோ
ஆனால் என்னோட இண்டிவிஜுவலான ஷோஸ் நிறையா போயிட்டுருக்குது. அதுதான் பிஸியாக இருக்குது. ஆல் ஓவர் the world எல்லாம் இப்போ இண்டிவிஜுவல் ஷோஸ் தான் அப்படி போயிட்டுருக்கு.
அப்படி. ah, okay. ம். என்ன பேனர்ல பண்ணிட்டு இருக்கீங்க?
Sathyan
Sathyan. Okay.
Only solo அப்படி தான் ஆல் ஓவர் வேர்ல்டு இப்படி தான் நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ. ஓகே. ஆ.
ஸோ இது இன்னும் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நிறையா பாட்டு பாடுறேன்.
ம்.
எனக்கு பிடிச்ச மாதிரி கம்போசர்ஸ் கிட்ட போனால் கூட ஃபியூ சாங்ஸ் தான் பாட முடியும்.
ஓகே.
ஃபேஸ்புக் லைவ் நான் பண்ணிட்டு இருந்தேன் இல்லையா, அதுக்கப்புறமா உண்டான மாற்றம் தான் இது.
ஆ. ஓகே.
எனக்காக தான் ஹாப்பியாக இருக்கணும்னு பாட ஆரம்பிச்சது அந்த ஃபேஸ்புக் லைவே.
ஓகே.
என்னால் பாடாமல் இருக்க முடியாது.
ம்.
அதுக்காகவே தான் இருக்கிறேங்கிற மாதிரி ஃபீல் எனக்கே தோணும். நான் பாடிட்டே இருக்கணும், இல்லைன்னா பைத்தியம் பிடிச்சிரும். ஸோ அதுக்கு தான் பாட ஆரம்பித்தேன் ஃபேஸ்புக் லைவ். அது வந்து ஃபண்ட் ரைசிங்காக மாறிச்சு.
ஆ.
அது ஒரு நல்ல விஷயங்கள் நிறையா பண்ணுச்சு. That is different.
Okay. Okay.
ஆனால் அங்கேருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாங்ஸை பாடி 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 ட்ரெயின் ஆகிட்டேன்.
Okay.
Train ஆகிட்டங்கிறது பழகிக்கிட்டேன்.
ஆ, ஓகே.
அது இண்டிவிஜுவல் ஷோஸ் நிறையா பண்ணுறதுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக இருந்துச்சு. 26 மணி நேரம் தொடர்ந்துலாம் பாடினேன்.
ஆ.
So that is big practice session. அப்போது
Okay, fine. பொருளாதார ரீதியா எப்படி சமாளிக்கிறீங்க?
பொருளாதாரம் எப்பவுமே ஆர்டிஸ்ட்க்கு டஃப் தாங்க.
ஆ.
ஒரு லெவலுக்கு போனால் கூட அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி பொருளாதார பிரச்சனை இதுதான் இருக்கும்.
ஓகே.
எனக்கு வந்து luckily I got a beautiful family and beautiful friends.
Okay.
எங்கள் அம்மாலேருந்து, என் ஒய்ஃப்லேருந்து, என் ஒய்ஃபோட தம்பிங்கலேருந்து, அப்பா அண்ட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர்.
வாவ்! ம்.
எனக்கு நான் லைட்டாக மூஞ்சி வாடினாலே இதெல்லாம் யோசிக்காத, will take care, நீ உன்னோட பேஷனை ஃபாலோ பண்ணு.
ஆ.
நான் வேலைக்கு போகிறேன்னு சொன்ன போதெல்லாம் கூட என்னுடைய மச்சான் வந்து நீ வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, உன் குழந்தைங்க சேர்த்து தான் நான் சம்பாதிக்கிறேன், you no need to worry about that, you follow your passion, நீ ஒரு தனி பீஸ், நீ அதில் தான் இருக்கணும் அப்படின்னு என்னை மோட்டிவேட் பண்ணுவாங்க.
ம். wow! இப்போ அவங்க எந்த அளவுக்கு அப்ப சந்தோஷமா இருக்காங்க? உங்கள விட அவங்களுக்கு தானே அந்த மகிழ்ச்சி அதிகமா இருக்கா?
நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதில்ல, அவங்க பயங்கரமாக They are flying.
ஆ. மனைவியும் சிங்கரா?
மனைவி வந்து அவங்க பாடிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ.
பட் அவங்க வந்து இப்போ ப்ரொஃபஸர் எத்திராஜ் காலேஜில் 18 இயர்ஸாக she is a human rights professor.
ஓ! ஓ! Wow! நைஸ்ங்க. Super. வாழ்த்துக்கள். தென்
பட் பயங்கரமான கிரிட்டிக் அவங்க. அவங்க கிட்ட கரெக்டாக பண்ணால் கரெக்டு, இல்லைனா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படியா? ஆ.
அந்த மாதிரி.
Okay, super. Then Roja Roja பாட முடியுமா?
தாராளமா. நிலத்தினில் உன் நிழல் விழ ஏங்குவேன், நிழல் விழுந்த மணலையும் அடியனில் தாங்குவேன், உடையனை எடுத்து என்னை உடுத்து நூலாடை கொடி மலர் இடையினை உறுத்தும் ரோஜா, உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன, ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன, நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே, மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும், உடல்கள் தான் ரெண்டு உணர்வுகள் ஒன்று, Roja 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 Roja.
Wow! நைஸ்ங்க. சீரியஸாவே அந்த ஃபீல் வேற லெவல்ல தான் இருக்கு அப்படியே. கண்டிப்பா உங்க மனைவி நீ எனக்கு என்னைய ஃபீல் பண்ணி தானே பாடுனேன்னு கேட்டதுல தப்பே கிடையாது. 2 பேரும் சேர்ந்து எப்படி வீட்ல பாடிட்டு இருப்பீங்களா?
அவங்க நானும் சொல்லுவேங்க, பாடுங்கம்மா வீட்டு ஜாலியாக பாடிட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ. ஓகே. ஆ.
அவங்க எப்போவாது நான் இல்லாத போது தான் பாடுவாங்க.
ஓகே. பசங்க என்ன பண்றாங்க?
என் பெரிய பொண்ணு வந்து 10th Suthanthira, சின்ன பொண்ணு வந்து நிரந்தரா 4th standard, PSBB தான் படிக்கிறாங்க.
ஓ! ஓகேங்க. ஓ! Okay, okay, okay.
எப்பவுமே வீட்டில் ஜாலியாக அவங்க தான் பாடி இருப்பாங்க
ஓகே. அவங்களுக்கும் இசை மேல ஆர்வம் இருக்கு.
பயங்கரமாக.
ஓகே.
எப்போ பார்த்தாலும் காரில் ஏறி உட்காந்தோன்னே அவங்களுக்கு வந்து Hans Zimmer, AR Rahman, Mozart, Ilaiyaraaja இதுதான் அவங்க தான்.
ஆ. ம். okay. ஆ. அது யா உங்களுடைய என்ட்ரன்ஸ்லயே இருந்தது இல்லையா?
பார்த்தீங்கல்ல, அதான் அவங்களோட ஃபேவரட்ஸ்.
Yes, yes. Correct. Okay.
இது நடுவில் எஸ்பிபி இருக்கும், அது என்னோட ஃபேவரட்.
Oh! Okay, fine. So then எவ்ளோ நாள் வந்து அந்த ஸ்டூடியோ வாசல்ல காத்துட்டு இருக்கிறதுன்னு இருக்குல்ல, அது சத்யனுக்கு நிகழ்ந்ததெல்லாம் இப்போ நினைக்கிறப்போ எப்படி இருக்கு?
அது
இப்பவும் கூட அது நிகழ்ந்துட்டு இருக்கலாம். இதுக்கு முன்னாடி மேபி இது.
இப்போ வந்து ஸ்டுடியோ வாசலில் காத்துட்டு இல்லை, பட் ஃபோன் காலில் மெசேஜஸில் இப்படி எல்லாரையும் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் ஸ்டில் now இப்போ வரைக்கும்.
ஆஹா. ஓகே.
பட் அதுக்கு ஒரு டைம் வரும். நான் தான் சொல்கிறேன் இல்லையா, நம்ம முயற்சிகள் பண்ணிகிட்டே இருக்கணும், டைம் வரணும்.
ம்ஹ்ம். ஓகே.
ஆனால் ஆரம்ப காலத்தில் ரஹ்மான் சார் ஸ்டுடியோ வாசல்லாம் போய் நின்றுருக்கேன்.
ம்.
ஏன்னா பைத்தியமா நீ அப்படிலாம் என்ன கேட்டிருக்காங்க. எதுக்கு இங்கே உட்காந்துருக்கிற நின்றுட்டு இருக்கிறெல்லாம் கேட்பாங்க.
ஓகே. ஆ.
ஏதாச்சும் ஒரு சான்ஸில் வெளியே வருவாரா அவர் பார்க்கலாமா அப்படிலாம்.
ராஜா சார் ஸ்டுடியோ வாசல் நின்றுருக்கேன். ஆனால் அப்போல்லாம் பார்க்கல. ஆனால் எங்கள் அம்மா என் தங்கச்சிலாம் போய் அவரை வீட்லேயே போய் பார்த்தாங்க, என் பையன் பாடுவான், அவனுக்கு சான்ஸ் கொடுங்க அந்த மாதிரிலாம்.
ஓ! அப்படியா? Ilaiyaraaja சார மீட் பண்ணியா? ஓ! அதுக்கப்புறம் தான் சார் உங்களுக்கு ஆ.
இல்லை இல்லை, அது அது அப்படி நடக்கலை.
ஆ.
அதுக்கப்புறமா நான் யுவன் கிட்ட நிறைய பாட ஆரம்பித்தேன், பிளேபேக் பாட ஆரம்பித்தேன், யுவன் கூட நிறைய ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன்.
ஆ.
அதுக்கப்புறமா அந்த சர்க்கிள் ஃபார்ம் ஆச்சு.
Okay, okay. இப்போ யுவன் சார் பேசினாரா இதுக்கப்புறம்?
இதுக்கப்புறம் பேசல. I think he's in concert நினைக்கிறேன் சம்மர்.
ah. ஆமா. Yes, correct. யா, இப்போ சினிமா பாடல்கள் இல்லாம எப்பொழுதும் எலக்ஷன் டைம் வர்றப்போ அரசியல் ரீதியான கொள்கை பாடல்களும் வந்து உங்கள மாதிரியான கம்போசர், சிங்கர் கிட்ட வருவாங்களா? அது மாதிரியும் ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
அந்த மாதிரி நான் அப்பப்போ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இப்போ கூட ரீசெண்டாக ஒரு சாங் டிஎம்கேக்கு ஒரு சாங் கம்போஸ் பண்ணியிருக்கிறேன்.
ஆ. ஆ.
அண்டு நிறைய ப்ரைவேட் சாங்ஸ், டிவோஷனல் சாங்ஸ் இதெல்லாமே நிறைய கம்போஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ. ஓகே. ஆ.
எனக்குமே இதெல்லாம் கொஞ்சம் வெளியே வரும்.
ஏதாவது ஒரு பாட்டு இப்போ கேட்கிறப்போ இது நீங்க தான் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கிற மாரி ஏதாவது பாடல்கள் இதுக்கு முன்னாடி பண்ணது ஏதாவது சொல்ல முடியுமா?
இதுக்கு முன்னாடி பண்ணதுன்னா அது எப்படி தெரியல, இங்கே எது பாப்புலர்னு எனக்கே தெரியல.
தெர்ல. ஆ, ஓகே.
ஸ்ரீலங்காலலாம் பயங்கர பாப்புலர்.
அப்படியா?
ஆமாம், அவங்களோட ஸ்டேஷன் சக்தி எஃப்எம்மோட ஸ்டேஷன் ஐடி அது ரொம்ப பாப்புலர் அங்கே.
என்ன பாட்டு? ஆ. Okay, okay. ம்.
அண்டம் திறந்திடும் அகிலம் பறந்திடும் என்றென்றும் முந்தன் தமிழால் சக்தி, அவங்களோட ஸ்டேஷன் ஐடி அதுதான், எவ்ரி 1 hour போடும்.
ஆ. ஆ. ஓகே.
அது நான் தான் கம்போஸ் பண்ண நிறைய.
ஆ.
அண்ட் டிஎம்எஸ் ஐயா, சுசிலா அம்மா எனக்கு ஒரு பாட்டு பாடுறாங்க.
ஆ. ஓகே.
இன்ஃபேக்ட் டிஎம்எஸ் ஐயோட கடைசி பாட்டு அதுதான், நல்லூர் முருகனுக்காக அவர் பாடின பாட்டு, அது அவரோட கடைசி பாட்டு.
ஓகே. ஓ! ஓகே.
It's my blessings, great blessings. SPB sir எல்லாருமே பாடிருக்காங்க என்னோட மியூசிக்கில்.
ம். ஓகே.
வாணிஜிராம் அம்மா அண்ட் எல்லாரேஸ்வரி அம்மா, மனு சார் எல்லாருமே எனக்காக பாடிருக்காங்க.
ஆ.
இன்க்ளூடிங் சங்கர் மாதன் அண்ட் விஜய் பிரகாஷ், எல்லா சிங்கர்ஸுமே என்னோட கம்போசிஷனில் பாடிருக்கிறாங்க.
ஓ! ம்.
பட் டிஎம்எஸ் ஐயா கிடச்சது பிளெஸிங்ஸ்.
ம், ம். ஓகே. தென் சின்ன திரையார் அட்வர்டைஸ்மென்ட்க்கு ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
சின்ன திரைனா அந்த கண்மணி சீரியல்லாம் வந்தது பார்த்தீங்களா சன் டிவியில், அதோட டைட்டில் சாங்லாம் நான் தான் பண்ணுது.
ஆமாமா. ஆ. ஓ! ஓகே.
சேர்த்து வச்ச நெஞ்சுக்குள்ள ஆசையன்னு ஒன்று வரும்.
ஆ.
அந்த மாதிரிலாம் ஜிங்கிள்ஸ் இங்கெல்லாம் பெருசாக எதுவும் கிடையாது.
எஸ். எஃப்எம்ஸ்ல. ம்.
சிஆர்ஐஎஃப்எம் அந்த மாதிரிலாம் ஓகே.
ஸோ சிங்கர் கம் கம்போசரா, கம்போசர் கம் சிங்கரா? Film composing.
இல்லை, singing is my full time happiness.
ah. Okay.
Composing அது எனக்குள்ளே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம்.
ஓகே. ஆ. என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க ஃபிலிம் கம்போசிங்ல?
ஃபிலிமில் வந்து மீரா கதிரனோட டைரக்ஷனில் விழித்திருன்னு ஒரு படம் வந்தது, அதுக்கு பண்ணேன்.
எஸ். ஆமா. ஆ.
அதுலேயே பார்த்தீங்கன்னா 7 பாட்டு, 7 பாட்டும் 7 கம்போசர்ஸ் பாடியிருப்பாங்க.
ஓ!
Santhosh Narayanan, Vijay Antony And GV Prakash எல்லாருமே ஒரு ஒருத்தர் பாடிருப்பாங்க.
okay. ah. Okay, okay.
TR sir ஒரு பாட்டு எழுதி பாடியிருப்பார்.
ஆஹா. ஆ.
அண்ட் தமன், சி சத்யா இவங்க எல்லாருமே பாடியிருப்பாங்க.
ஆ. அதான் ஆல்மோஸ்ட் டாப் எல்லா சிங்கர்ஸ் அண்ட் கம்போசர் கூடயும் வொர்க் பண்ணியிருக்கீங்க.
ம் இல்லையா?
ஓகே. எல்லாரும் வந்து ஆக்சுவலி இப்போ Sathyan கால் பண்ணி இது பண்றப்போ வந்து பாடுங்கன்னு சொல்லி கூப்பிடுறப்போ வந்துடுறாங்கல்ல. அந்த ராப்போ அது எப்படி பில்ட் பண்ணீங்க நீங்க?
ஆமாம், அந்த ரேப்போ அவங்க கூட நிறைய ஒர்க் பண்ணி தான் அது.
ஓகே. ம்.
அண்டு நம்மக்கிட்ட ஒர்க் பண்ண ஒரு சிங்கர் வந்து மியூசிக் பண்ணுறாரு சொல்லும்போது அவங்களுக்கு அந்த சப்போர்ட் பண்ணுறது மனசு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நல்ல விஷயம்.
மோஸ்ட்லி வந்து நீங்க ட்ராக் அனுப்பிடுவீங்களா? இல்ல அவங்க ஸ்டுடியோ?
இல்லை நானே 1 to 1 போய் தான் ரெக்கார்ட் பண்ணுவேன், அவங்க ஸ்டுடியோலேயே போயிட்டு.
அவங்க ஸ்டுடியோ போயிட்டு. ஓகே. எந்த ஸ்டுடியோ உங்களுடைய ஃபேவரட்?
இப்போதைக்கு வந்து Harris Jayaraj studio and Santhosh Narayanan studio.
Ah.
Oh my god, சூப்பராக இருக்கும்.
அப்படியா? ஓ! என்ன?
அது வந்து ஒரு தேடல், நமக்குள்ள ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு ஆசை, நம்மளோட இடம் அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணிப்போம்.
ஆ. ஆ. ஓகே. ஸோ பெரும் வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து ஒரு பெரும் உழைப்பும், கனவும் தான் இன்னைக்கு வந்து உங்கள எல்லாருக்கும் தெரிய வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன்.
Thank you,
ஏன்னா நீங்க சொன்ன மாரி இயற்கைக்கு முதல் நன்றி அப்படின்னே சொல்லலாம். அந்த சிவப்பு கம்பளத்த நோக்கி தான் எல்லாருமே இங்க ஓடிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து உங்க வாழ்க்கையில நிலைத்து நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் இந்தியா சார்பாக பெரும் வாழ்த்துக்கள்.
thank you so much. And இந்த காணொளி மூலிமா உலகத்தில் பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருக்குமே நான் காலை தொட்டு கும்பிட்டு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you so much for all the love. இந்த லவ்க்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியல, but thank you and love you.